வணக்கம், நான் உங்க வேலூர் தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் கதிர் ஆனந்த். இந்த வீடியோ என்ன அறிமுகப்படுத்துறதுக்கு இல்லைங்க, இந்த தேர்தலோட முக்கியத்துவத்தை உங்களுக்கு சொல்றதுக்காக தான். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. நம்ம இந்தியா இனி ஜனநாயக நாடா இருக்கணுமா வேணாமான்னு தீர்மானிக்க போறது இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா தலைமையில நம்ம திராவிட மாடல் அரசு அமைஞ்சு 3 வருஷம் தாங்க ஆகுது. இந்த 3 வருஷத்துல மகளிருக்கு இலவச பேருந்து, பெண்களுக்கு மாசா மாசம் கலைஞர் உரிமை தொகைன்னு 1000 ரூபாய் கொடுக்கிறாரு. இல்லம் தேடி கல்வி, மருத்துவம்னு எவ்வளவு திட்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு மாநில அரசாங்கம் இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நல்லது செய்யும் போது நாம வாங்குற அரிசி, பருப்பு, அருணாகயிறு வரைக்கும் அத்தனைக்கும் இந்த GST வரி போட்டு காசு வாங்குற இந்த பாரதிய ஜனதா ஒன்றிய அரசு எவ்வளவு செஞ்சிருக்கலாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே செய்யலீங்க. ஒன்னே ஒண்ணு செஞ்சாங்க. பிஜேபி அதிமுக ஒன்னா சேர்ந்துகிட்டு நம்மள நல்லா வச்சு செஞ்சாங்க. டிமானிட்டைசேஷன், GST வரின்னு கொண்டு வந்து நம்ம தொழிலை அழிச்சாங்க. நீட் எக்ஸாம் கொண்டு வந்து நம்ம பசங்களோட படிப்பையும் எதிர்காலத்தையும் சிதைச்சாங்க. விலைவாசியை ஏத்தி நம்ம எல்லாரோட வயிற்றுலையும் அடிச்சாங்க. கஷ்டப்படுற மாணவர்களுக்கு கல்வி கடனையோ இல்ல விவசாயிகளுக்கு விவசாய கடனையோ தள்ளுபடி பண்ண முடியல. ஆனா இவங்களோட கார்பரேட் நண்பர்களுக்கு இந்த நீ ஒரு 50,000 கோடி வச்சுக்கோ, நீ ஒரு 30,000 கோடி வச்சுக்கோன்னு இஷ்டத்துக்கு தள்ளுபடி பண்ணாங்க. என்ன கொடுமைங்க இதெல்லாம். CAA NRCன்னு கொண்டு வந்து சிறுபான்மையின மக்களை ஒடுக்க பாக்குறது யாரு? பிஜேபி தானே. CAAக்கு ஆதரவா ஓட்டு போட்ட அதிமுக இப்ப நாங்க சிறுபான்மை மக்களோட காவலர்னு வேஷம் போடுறாங்க. இவங்களெல்லாம் நாம இல்லைங்க, வரலாறே மன்னிக்காது. யோசிச்சு பாருங்க, இந்த 10 வருஷத்துல மக்களுக்கான திட்டங்கள்னு ஏதாவது இந்த பாஜக அரசு கொண்டு வந்திருக்காங்களா? இவங்க சுட்டது எல்லாமே வடை, வெரைட்டி வெரைட்டியா வடை. நம்ம பிரதமர் வாயை திறந்தா ஒண்ணு பொய் வரும், இல்ல புதுசா ஒரு வெரைட்டி வடை வரும். இந்த 10 வருஷத்துல இந்தியாவோட பொருளாதாரத்தையே சீரழிச்சுட்டாங்க. திரும்ப இவங்க ஆட்சிக்கு வந்தா இந்தியாவை யாராலையும் காப்பாற்ற முடியாதுங்க. அதுதான் உண்மை. இப்ப நமக்கு தேவை மாற்றம், ஒரு நல்ல மாற்றம். மாற்றம் வரக்கூடிய ஒரே வழி நம்ம தலைவர் முதல்வர் அவர்கள் கைகோர்த்திருக்கிற இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர்றதாங்க. நம்ம இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா நீட்டு வேணான்னு சொல்ற மாநிலத்துக்கு நீட்டு கிடையாது. விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடியும் குறைஞ்சபட்ச ஆதார விலையும் கண்டிப்பா தரப்படும். மாணவர்கள் இது வரைக்கும் வாங்கின கல்வி கடன் வட்டியோடு ரத்து செய்யப்படும். மகாலட்சுமி திட்டம் மூலமா ஏழை பெண்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் உரிமை தொகையா தரப்படும். ஏரி வேலைன்னு சொல்லப்படுற 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 150 நாளா உயர்த்தப்பட்டு ஊதியம் 400 ரூபாயா வழங்கப்படும். SC ST OBCக்கான இடஒதுக்கீடு 50% உயர்த்தப்படும். தொழில்துறையை அழிக்கிற GSTல பல மாற்றங்கள் கொண்டு வந்து GST 2.0 அறிமுகப்படுத்தப்படும். இப்படி பல நல்ல திட்டங்களை தேர்தல் வாக்குறுதியா நாங்க சொல்லியிருக்கோம். நான் உறுதியா சொல்றேன், உங்க எம்பியாக இந்த தொகுதிக்காக நான் எப்பவும் களத்தில் நிற்பேன். உங்களோட சின்ன சின்ன பிரச்சனையை கூட நான் முன்னாடி நின்று தீர்த்து வைப்பேன். நமக்கு வடையோ அடிமைகளோ வேணாங்க.
வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு தம்பி கதிர் ஆனந்த் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகள் அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.